ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவை பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய ஏப்ரல் 6ஆம் தேதி ராமநவமிக்கு பிறகு இந்த கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே ராமநவமி அன்னைக்கு நாம எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு, மனுஷனா பிறந்தா இப்படிதான் வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி நவமி இது மாதிரியான நாட்கள் எல்லாமே எந்த ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்றதுக்கும் உகந்த நாளாக இருக்காது அப்படின்னு தாங்க எல்லாருமே நம்புறாங்க. ஆனா இந்த அஷ்டமி நவமி இது எல்லாமே நல்ல நாள் தான் அப்படின்னு மனுஷனுக்கு கடவுள் எடுத்து காட்டுறதுக்காகத்தாங்க அந்த நாராயணனே அஷ்டமி அன்னைக்கு வந்து கிருஷ்ணனாகவும் நவமி அன்னைக்கு வந்து ராமராகவும் அவதரித்து காட்டியிருக்காரு. அதனால யாரும் பயப்படாம இந்த அஷ்டமி நவமி திதிகள்ல வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஆரம்பிச்சு செய்யலாங்க. கடவுளோட பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதுவும் இந்த 2025 வருஷத்துல ஏப்ரல் 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வந்து ராமநவமி வருதுங்க. அப்ப இந்த ராமநவமி வந்து எந்த மாதிரியான சிறப்புகளை கொண்டிருக்குது அப்படின்னு தெளிவா பார்த்துக்கிட்டு வரலாங்க. இந்த வருஷத்துல வரக்கூடிய ராமநவமிக்கு நம்ம எந்த மாதிரியான வழிபாடெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. ஏன்னா இந்த நாளை நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா பார்த்தீங்கன்னா செல்வம் அப்படிங்கிறது அதிகமாக சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக தாங்க இருக்குது. ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 1:08 ஆரம்பிச்சு ஏப்ரல் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 வரைக்குமே நவமி திதி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ நவமி திதியை வந்து கணக்கில் வச்சு வழிபாடு செய்யறவங்க எல்லாருமே ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு ராமநவமி வந்து கொண்டாடலாங்க. அதுவே ஸ்ரீ ராமச்சந்திரன் மூர்த்தி வந்து அவதரித்த புனர்பூச நட்சத்திரம் வந்து ஏப்ரல் 5ஆம் தேதி காலையில் 10:48 இருந்து தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி காலையில் 10:31 வரைக்குமே இந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ இதை கணக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க எல்லாருமே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா ஒரு சில கோவில்கள்லையும் ஒரு சில நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா திதியை கணக்கு வச்சும் நட்சத்திரத்தை வந்து கணக்கு வச்சும் தாங்க வழிபாடு செய்கிறத வழக்கமாக வச்சிருக்காங்க. அதனால தான் இதில் நீங்கள் எந்த மாதிரியான நாளை சூஸ் பண்ணி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னுமே என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நவமி திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை வந்து நாம வழிபாடு செய்யறது மூலியமா இன்னுமே சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நாளில் வந்து திருமணமாகாத பெண்கள் விரதம் இருந்து நீர், மோர், பானகம் இது எல்லாமே பெருமாள் கோவிலில் தானமாக கொடுத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது அமையுங்க. அப்போ மறக்காம இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. சீக்கிரமே திருமணம் அப்படிங்கிறது நடக்குங்க. இந்த ராமநவமி நாளில் பார்த்தீங்கன்னா ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 முக்கியமான யோக பலனை கொடுக்கக்கூடிய நாளாக தாங்க அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த நாளில் வந்து புதுசாக தொழில் தொடங்குறது, இல்லை வீடு குடி போகிறது, வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது இப்படின்னு எல்லாமே நீங்கள் செய்யலாங்க. இந்த ராமநவமியை வந்து எல்லா நாடுகளிலுமே கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க.
ராமநவமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த புனித தலமான அயோத்தியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கோவிலில் சிறப்பு பூஜைகள்லாம் செய்யப்பட்டு ராமருக்கு பலவிதமான அபிஷேக அலங்காரங்கள்லாம் செய்யப்படுதுங்க. முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பார்த்துட்டு வாங்க. முடியாத பட்சத்தில் கவலையே பட வேணாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில் இல்லைன்னா பெருமாள் கோவிலில் கூட ஸ்ரீ ராமநவமியை வந்து ரொம்பவே விசேஷமாக கொண்டாடுறது வழக்கமாக இருக்குதுங்க. அதில் போய் கலந்துக்கோங்க. முடிஞ்சவங்க அபிஷேகத்துக்கு வந்து தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. இல்லை நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சுட்டு போயும் கொடுங்க. ராமரோட பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமியின் திருவருளுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த ராமநவமிக்கு வந்து வீட்டிலேயே விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ராமரோட சிலை இல்லைன்னா ஃபோட்டோவை எடுத்து சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து பூ வச்சு நீர், பஞ்சாமிரதம், பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பழங்கள், இனிப்பு வகையான பால் பாயாசம், பானகம் இது எல்லாமே ரொம்பவே விசேஷமானதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராமநவமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமநாமத்தை வந்து நாம் 108 முறையோ இல்லை 1008 முறையோ சொல்லி வழிபாடு செய்யலாங்க. இல்லை எழுதக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு 108 முறையோ இல்லை 1008 முறையோ எழுதலாம். ஸ்ரீ ராமபிரானோட முழுமையான பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமனை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. பெருமாளோட தசாவதாரத்துல ஏழாவதா வரக்கூடிய அவதாரம் தாங்க இந்த ஸ்ரீ ராம அவதாரம். ஒரு தெய்வ மனிதனா பிறந்து பலவிதமான கஷ்டங்களையும் சோகங்களையும் கடந்து எப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஒரு முக்கியமான உயர்வான அவதாரம் தாங்க இது. தச அவதாரத்துல அதிகமான மக்கள் வணங்கக்கூடிய அவதாரமும் இந்த ராம அவதாரம் தாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தை தாங்க நாம வருஷ வருஷம் ஸ்ரீ ராமநவமியை கொண்டாடுறோம். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வந்து அவதரித்தது சைத்திர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பங்குனி மாதம் தாங்க. இந்த பங்குனி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய நவமி திதியை தான் நாம ராமநவமியா சொல்றோங்க. பூமியில இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டத்தாங்க திரேதா யுகத்துல ஸ்ரீராமர் அவதரித்ததாகவும் சொல்லப்படுது. ரவிக்குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய வம்சத்துல பிறந்தவங்க. ராமரோட அவதாரத்துல பாத்தீங்கன்னா பலரோட சாபம் வந்து தீர்ந்திருக்குதுங்க. ஆமாங்க, சபரி, அகலிகை இப்படின்னு பல பேருக்கு சாப விமோச்சனம் கொடுத்தது ராமபிரான் தாங்க. சிவனிடம் வந்து பல வரங்களை வாங்கின ராவணன் வந்து தேவர்கள், முனிவர்கள், மனிதன் இப்படின்னு எல்லாரையுமே ரொம்பவே கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட ராவணனை அழித்து எல்லோருமே காப்பாத்துறதுக்காக தாங்க ஸ்ரீ ராமபிரான் வந்து அவதரித்தாரு. ராவணனை அழிக்கிறதுக்காக கரெக்டான காலம், நேரம் இதெல்லாமே வந்த உடனேயே ஸ்ரீ ராமபிரான் ராவணனை அழித்து தர்மத்தை வந்து நிலைநாட்டினாருங்க. அதனால இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமையில ராமநவமி வர்றது இன்னுமே கூடுதல் சிறப்பா பார்க்கப்படுதுங்க. ஏன்னா சூரியனுக்கு ஞாயிறு அப்படிங்கிற பெயருமே இருக்குதுங்க. அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய வம்சத்துல பிறந்த ஸ்ரீ ராமநவமி வரது மூலியமா பாத்தீங்கன்னா ரொம்பவே கூடுதல் சிறப்பா தாங்க பாக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராமநவமியில நாம ராமரை வழிபடுறது மூலியமா நமக்கு இருக்கக்கூடிய நோய், தோஷம், துன்பம் எல்லாமே நீங்கி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்குதுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ராமநவமிக்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தை தாங்க கொண்டிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்துல வந்து புதன் பகவானும் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ராகு, சூரியன் கூடவே சுக்கிரன் வந்து வகர் நிலையிலும் இருக்கிறாருங்க.
லாபஸ்தானத்தில் குரு பகவானும் சந்திரனும் இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. இந்த டைம்ல கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7/4 அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்த ராசிக்கு மாறுறாருங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த டைம் ரொம்பவே அனுகூலமாக இருக்க போகுதுங்க. எந்த காரியத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அது வந்து திறமையாக செஞ்சு முடிக்கிறதுக்கு தேவையான எல்லா உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாகும். அப்போ எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. புத்தி தெளிவு உண்டாகிறது மூலியமா எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற தைரியம் வந்து அவங்களுக்கு அதிகமாகுங்க. வழக்கு விஷயத்துல இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே மாறி இந்த டைமில் வந்து உங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடக்க போகுதுங்க. அதாவது சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் வந்து ஃபேவராக நடந்து முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மனசை வந்து இது நாள் வரைக்கும் உறுத்திக்கிட்டு இருந்த பிரச்சனை, கவலை எல்லாமே எதிர்பாராத திருப்பங்கள் மூலமாக சாதகமாக நடக்க போகுதுங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த டைமை வந்து நீங்கள் ரொம்பவே சாதுரியமாக பேசி தாங்க சமாளிக்கணும். ஏதாவது பொது காரியங்களை நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா இது மாதிரியான விஷயத்துல வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு தாங்க நீங்கள் போக போறீங்க. அப்போ இந்த டைம் வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போகலாங்க. ஏன்னா தொழிலை வந்து நீங்கள் விரிவாக்கம் செய்கிறது, இல்லை வேற இடத்துக்கு மாத்துறது, புதுசாக வேற ஏதாவது பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, இது மாதிரியான எல்லா வேலைகளுமே இப்போ செய்யலாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய முதலீடுகள் எல்லாமே உங்களுக்கு லாபம் தந்தாலுமே கூட அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெரிய அளவில் எந்த ஒரு முதலீடு செய்ய வேணாங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஆஃபீஸ் நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர் பதவியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இது கூடவே வேலை தேடிட்டு இருக்க கடகராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு வேலைக்கான ஆஃபர் வந்து ஃபாரின்ல இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அதுவுமே கூட உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட திறமை எல்லாமே வெளிப்பட போகுதுங்க. அப்போ நிறைய வாய்ப்புகளும் உங்களை தேடி வருங்க. அதன் மூலியமா பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் அமைய போகுது. அரசியல்வாதியாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு பொது இடத்துல உயரப்போகுதுங்க. ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு கல்வி தொடர்பான சிக்கல்கள் குறைய போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது குறையுங்க. ஏன்னா தேவையில்லாத பேச்சுவார்த்தையெல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். அதனால அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிதானமாக பேசி பழகி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது தாங்க உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் மீது கூட கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னா உங்களோட பொருளை வந்து நீங்க பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அடுத்ததா இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு இழுத்து விட்டுரும். வீண் அலைச்சல் எல்லாமே உங்களுக்கு தடை தாமதம் இது எல்லாமே ஏற்படுங்க. அதனால புது விஷயத்தை எதா இருந்தாலுமே இப்போதைக்கு எதுவும் ஸ்டார்ட் பண்ண வேணாம். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பயணங்கள் மூலமாகவும் நன்மை கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம்ல நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல பொறுமை தேவைங்க.
பண வரத்து அப்படிங்கிறது அதிகமாகும். புத்தி சாதுரியமும் உங்களுக்கு அதிகமாகுங்க. இந்த மாதம் வந்து உங்களுடைய ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் ஏற்படுங்க. அதனால கோயில் குளம் அப்படின்னு வெளியில போயிட்டுறதுக்கான வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் ஏற்படுங்க. வியாபார நிமித்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில போகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு ராமநவமிக்கு பிறகு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னியருக்கு தீபம் போட்டு வணங்கிட்டு வாங்க. மனக்கவலை எல்லாமே தீந்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.